வணக்கம்மா.
வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க வாங்க.
வாங்கம்மா. வணக்கம்மா.
வாங்க. ஆ
ஆ வணக்கம்மா.
இவங்கெல்லாம் எனக்கு தெரியும், ஏன்னா இவங்க பொன்னிக்கு சொந்தம், அதனால எனக்கும் சொந்தம். ஆனா உங்களை எனக்கு தெரியாத, முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லையே.
ஐயா, ராணிமாவை எங்களுக்கு தெரியும். ஆ, சின்ன வயசுல இருந்தே பொன்னி தங்கச்சிமாவை இந்த அளவுக்கு வழி நடத்தி கொண்டு வந்ததே அவங்க தான். அதனால மரியாதை கொடுத்து நாங்க எந்திரிச்சோம். நீங்க எதுக்கு எந்திரிச்சீங்க? இவங்களை உங்களுக்கு தெரியுமா?
ஆ
ஆ ஆ அது நான் வந்து ஆ
ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா, எங்க ராணிமா பொன்னிக்கு வழிகாட்டி மட்டும் கிடையாது, பொன்னிய கூட பிறந்த அக்கா ஸ்தானத்துல இருந்து பாத்துக்கிட்டவங்க. அந்த நன்றி பொன்னிக்கும் எனக்கும் இன்னைக்கு இருக்கு. அதனால தான் மரியாதைக்கு நாங்க எந்திரிச்சு நிக்கிறோம். நீங்க ஏன் ஏன் எந்திரிச்சு நிக்கிறீங்க?
அதான் எனக்கும் புரியல. பெரியவர் இவர் எதுக்கு எந்திரிச்சு நிக்கணும்? அவர் வயசுக்கும் அவர் அந்தஸ்துக்கும் இப்படி ஏஞ்சி நின்னு கும்பிட தேவையே இல்ல.
அது அது இவங்க ராணி அம்மாவோட அக்கா வாணி அம்மாவை எனக்கு நல்லா தெரியும்.
ஓ
அது என் நிலம் சம்பந்தப்பட்ட கேஸை அவங்க தான் வாதாடி அதை ஜெயிச்சு கொடுத்தாங்க.
ஆ
உங்களை பார்க்கறதுக்கு அச்சு அசப்பில் அவங்கள மாதிரியே இருக்கீங்க. ஒரு நிமிஷம் நான் கூட வாணி அம்மாவோ நினச்சிட்டேன்.
அப்படியா? சரி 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 சரி. வாணி அக்கா இன்னைக்கு வரல. அது என்ன, எதுக்கு எடுத்தாலும் இந்த ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுன்னு மாறி மாறி பறந்துகிட்டே இருக்கா. அதுக்கே நேரம் சரியா இருக்கு.
ஓ
அதனால இந்த குடும்பத்தை பாத்துக்கிறது, உறவு முறை பாத்துக்கிற வேலையெல்லாம் எனக்கு கொடுத்துட்டா.
ஆ
குடும்பத்தையும் உறவையும் பாத்துக்கிறத விட பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
அதான் நானும் சந்தோஷமா இப்படி இந்த விசேஷ வீட்டுக்கெல்லாம் போயிட்டு இருக்கேன். அதுவும் பொன்னி வீட்டு விசேஷம்னா என் வீட்டு விசேஷம் மாதிரி. அதான் சீர்வரிசையோட சேர்ந்தே கிளம்பி வந்துட்டேன்.
ஆ, பரவாயில்லையம்மா. ஊருக்கார பொண்ணுன்றதுக்காக, சின்ன வயசுலேருந்தே ஒன்றா வளர்ந்த பொண்ணுன்றதுக்காக அந்த சின்ன உறவை இவ்வளோ பெரிய உறவாக மதிச்சு இந்த சீமந்தத்துக்கு வந்திருக்கீங்களே, உண்மையிலே பெரிய மனசு. ஒரு சின்ன உறவையும் பெருசாக மதிச்சு வந்திருக்கீங்கன்னா உங்கள் மனசை என்னால் புரிஞ்சிக்க முடியுதுமா. உங்களை உங்களை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குமா, ரொம்ப பெருமையாக இருக்கு.